காம்கேர் கே. புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு Ai தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம். இந்த வீடியோவில் மொழி என்ற அறவார்த்தைக்கான விளக்கம் விவரிக்கப்பட்டுள்ளது. மொழி நல்லிணக்கத்தை வளர்க்கும், அறிவாற்றலை அள்ளி வழங்கும், புரிந்துணர்வை பெருக்கும். மொழி என்பது ஒருவரோடு ஒருவர் தொடர்பு கொள்வதற்கு உதவும் ஓர் அற்புத சாதனம். பல்வேறு மொழிகளை கற்கும்போது உலகம் முழுவதும் பரவியுள்ள பல்வேறு மக்களை அறிந்து கொள்ள முடியும். அவரவர்களின் மொழியில் வெளிவந்துள்ள புத்தகங்கள், திரைப்படங்கள் போன்றவற்றை புரிந்து கொள்வதன் மூலம் உலகளாவிய அறிவாற்றல் கிடைக்கும். மனிதர்களை மட்டுமில்லாமல் சக ஜீவன்கள் அனைத்தையும் நேசிக்கவும் புரிந்து கொள்ளவும் மொழி மிகப்பெரிய சாதனமாக உள்ளது.